நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு தவறையுமே பக்கத்துல நின்னு நம்மளை பார்க்கறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கக்கூடிய வகையில நிறைய தவறுகள் நடக்குது இல்லையா? இந்த தவறுகள் செய்யும் போதும் குற்றங்கள் செய்யும் போதும் கெட்ட எண்ணங்கள் மனதுக்குள்ள விதைக்கும் போதும் நம்மளை யார் பாக்குறா? நம்ம எண்ணங்கள் தானே நமக்குள்ள தானே இருக்கு, நம்ம மனதுக்குள்ள தானே இருக்கு இல்லையா? அப்படிதானே நினைச்சுக்குவோம். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். திருமந்திரம், இந்த திருமந்திரத்துல வரக்கூடிய ஒரு பாடல், இந்த பாடலினுடைய அர்த்தம் நமக்கு என்ன சொல்லுது அப்படிங்கறத தான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. திருமந்திரம் அப்படிங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் இந்த உலகத்துல நிறைய இருக்கு. ஒரு மனிதன் வாழ்வதற்கு இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய புராணங்களும் இதிகாசங்களும் நிறைய கொடுத்திருக்காங்க. இறைவன் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்திருக்காங்க. நீ அனுபவத்தால வரக்கூடிய உண்மைகளை புஸ்தகத்தின் வழியாக அப்படியே ஒரு பொக்கிஷ மாதிரி கொடுத்துட்டு போயிருக்காங்க எல்லாருமே. ஆனா நம்ம எதையுமே நம்ம பார்க்க மாட்டோம், எதையுமே சிந்திக்க மாட்டோம். நம்ம என்ன செய்யறோமோ, நம்ம இன்னைக்கு என்ன ஒரு பாதையில போறோமோ அது மட்டும் தான் நம்ம சிந்திச்சுட்டே இருப்போம். அப்படி இல்ல, ஒரு ராமாயணம் படிச்சா என்னெல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்குங்கிற நல்லது கெட்டது அத்தனைக்கும் வழி இருக்கு. ஆனா யாருமே படிக்கிறது இல்ல. அதே போல மகாபாரதம், திருமந்திரம் இப்படி நிறைய இருக்கு. எதையுமே நம்ம பார்க்க மாட்டோம், எதையுமே படிக்க மாட்டோம், எதன்படியுமே நம்ம நடந்து கொள்றது கிடையாது இல்லையா? அதாவது அனுபவத்தவே நம்ம தவற விட்டுருவோம். அப்புறம் எப்படி இந்த மாதிரியான வரலாற்று பதிவுகளை எல்லாம் படிச்சு இந்த வரலாற்று பதிவுகள் இருக்கக்கூடிய உண்மை தன்மைகளை நம்ம வாழ்க்கைக்குள்ள கொண்டு வர போறோம்? யாரும் அதிகமா கொண்டு வர்றது இல்லை இல்லையா? நம்ம என்ன சொல்றோம், நம்ம என்ன செய்யறோம், ஆணவம், திமிர், அகம்பாவம் எல்லாமே நிறைந்த ஒரு மனிதராக இருக்கும்போது சரியான நேரத்துல அதற்கான பாடங்களை கண்டிப்பா படிக்க சொல்லி கொடுத்துடுவாங்க. நம்ம இந்த மாதிரியான வரலாறுகளை, இந்த மாதிரியான பொக்கிஷங்களை திறந்து படிக்கிறதற்கு நேரம் இல்லை, அதன்படி வாழ எங்களுக்கு பொழுதில்லை அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக உங்களுக்கான பாடங்கள் காத்துட்டு இருக்கும் இல்லையா? அதனால இது எல்லாமே நமக்கான வழிகாட்டி. அந்த மாதிரியான அந்த திருமந்திரத்தினுடைய வழிகாட்டியான பாடல், அதற்குரிய விளக்கங்களை பார்ப்போம். திருமந்திரத்துல 2067வது பாடல். கண்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார், கண்காணி இல்லாத இடமில்லை காணுங்கால், கண்காணியாக கலந்தெங்கும் நின்றானை கண்காணி கண்டார் கலந்தொழிந்தாரே. இந்த பாடலுக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கண்காணிப்பவர் நம்ம பக்கத்துல இல்ல, நம்மளை யாரும் கண்காணிக்கல அப்படிங்கிற நோக்கத்துல தவறு செய்பவர்கள் நிறைய பேர் இருப்பாங்களாம். இப்போ அந்த தவறு செய்பவர்கள் எல்லாருமே கொஞ்சம் ஆழ்ந்த சிந்தனைப்படி பார்த்தாங்கன்னா, இறைவன் எப்பொழுதுமே இந்த பஞ்சபூதங்கள், இந்த பிரபஞ்சத்தின் வழியே நம்ம கூடவே இருக்கிறாங்க அப்படிங்கிறத உணர்ந்துட்டாங்கன்னா எந்த மனிதனுமே எந்த தவறுமே செய்ய மாட்டானா. ஆனால் அவனுடைய அறியாமை என்ன? நம்ம கூட யாருமே இல்ல, நம்மளை யாருமே பார்க்கல. வெளிப்புறத்தில் செய்யக்கூடிய செயலை பார்ப்பதற்கும் இறைவன் இங்க பஞ்சபூத வழியா நம்ம கூடவே இருக்கார். உள்புறத்தின் வழியே நாம் என்ன நினைக்கிறோம், என்ன செய்யறோம், என்ன யோசிக்கிறோம்ன்றது எல்லாத்தையும் கண்காணிப்பதற்கு மனசாட்சி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம மனதுக்குள்ளே கொடுத்து அந்த மனதுக்குள்ளே குடியிருப்பவனும் இறைவன் தான்.
ஒரு மனுஷன் சரியா போறான், ஒரு மனுஷன் தவறா போறான் அப்படின்னு சொன்னாலும் அந்த மனசாட்சிங்கக்கூடிய அந்த விஷயம் நமக்கு உணர்த்திட்டே இருக்கும். அதுதான் இறைவன். அதனால நம்மளை பார்ப்பதற்கோ நம்மளுடைய செயலை கண்காணிச்சு நம்மளை சரி தவறுன்னு சொல்றதுக்கோ இங்க யாருமே இல்லைன்னு எந்த மனிதனுமே நினைக்க கூடாது. எப்பவுமே எல்லா நேரங்கள்லையும் எல்லா நிமிடங்கள்லையும் எல்லா செகண்டுகள்லையும் நம்ம கூடவே, நம்மை விட்டு நீங்காத இறைவன் நம்ம கூடவே இருக்கார். அப்போ நன்மை தீமைகளை நம்ம செய்யக்கூடிய தவறுகளை எல்லா நேரத்திலையும் பார்த்துட்டு இருக்காருங்கிறத அறியாமைங்கக்கூடிய அந்த இருளை விலக்கி ஒளியை ஏற்றி நம்ம கூட இருக்காருன்றதை நம்ம உணர்ந்துட்டோமானால் எந்த ஒரு தவறுமே இந்த உலகத்துல நடக்கவே நடக்காது. எல்லாருமே எப்பவுமே நல்லா இருப்பாங்க. இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.